வணக்கம். மக்களவை தேர்தல் நெருங்கிடுச்சு. தேர்தல் களமும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அனல் பறக்கக்கூடிய பிரச்சாரங்களும் தினமும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த பிரச்சார பயணத்துக்கிடையிலும் நமக்காக சிறிது நேரம் ஒதுக்கி இன்று நம்முடன் கலந்துரையாட இருப்பவர் அதிமுக கூட்டணியின் திருவள்ளூர் தொகுதியின் தேமுதிக வேட்பாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான nallathambi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எங்களுக்காக நேரம் ஒதுக்கியதற்கு முதல்ல நன்றி. பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ திருவள்ளூர் தொகுதி உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமானதா தெரியுது? கள நிலவரம் எப்படி இருக்கு?
திருவள்ளூர் தொகுதி எங்களுக்கு சாதகமாக தெரியுதுன்னு சொல்லணும்னா அதிமுகவுடைய கோட்டை, அதாவது கிட்டத்தட்ட கேப்டனுடைய ரசிகர் மன்றங்கள் இங்கே அதிகம். கேப்டனுடைய ரசிகர் மன்றங்கள் வந்து அப்படியே வந்து 2005 வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக மாநாடு தொடங்கி கட்சி தொடங்கப்பட்டு நாங்களும் பலமாக இருக்கோம். அதாவது வந்து செங்கை எம்ஜிஆர் மாவட்டம் அண்ணா மாவட்டம் இருக்கும்போதே எங்களது மன்றம் வந்து பெரும் பெரும் பலத்தோடு இருந்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். அதனை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் திருவள்ளூர் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம்.
உங்களுடைய எதிரணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் sasikanth senthil ஐஏஎஸ் அவர்கள் வந்து கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக சொல்லப்பட்டவர். ஸோ அவரை எதிர்த்து நீங்கள் நிற்கிறீங்கிறப்ப அவரை எதிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான வியூகம்லாம் வகுத்திருக்கீங்க சார்?
எங்களுக்கு எதிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி யூகம்னா, மக்களுக்கு பணி செய்வது தான் எங்களுடைய வேலை. மக்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகள். நேற்றைய தினம் கூட நான் இரவு பிரச்சாரம்லாம் முடித்து ஒரு 12 மணி ஆவடியில் வந்து முதல் அறிமுக கூட்டம், அதாவது திருவள்ளூர் தனி தொகுதியில் முதல் கூட்டமான ஆவடி சட்டமன்ற தொகுதியில் முதல் கூட்டம் அறிமுக கூட்டம் நடத்தி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு உக்காந்து சோசியல் மீடியாவில் பார்க்குறப்போ ஒரு சில செய்திகள் போகுது. இந்த மாதிரி இந்த ஏரியாவில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சிலர் ஆட்டோ ஓட்டுநர், இந்த திருவள்ளூர் தொகுதியில் வசிக்கிற மக்கள் வந்து வேலை வாய்ப்பு நிறைய இல்லை. நாங்கள் வந்து சொல்லப்போனால் வாய் விட்டு கதறி அழுகிற மாதிரி எங்களுக்கு சோறு கிடைக்கிறதே கஷ்டமாகுதுன்றாங்க. அதாவது முன்பெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கேப்டன்லாம் சொன்னாங்க. அதாவது முன்னாடி பாரதி கூட சொன்னார் என்று வரலாறுலாம் இருக்குது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம். ஏன்னா மக்களுக்கு அவன் என்னதான் கோட்டீஸ்வரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் அவன் சம்பாதிக்கிறது ஒரு புடி சாப்பாட்டுக்காக தான். அந்த சோத்துக்கே நாங்கள் கஷ்டப்படுறோன்னு திருவள்ளூர் தனி தொகுதியில் இந்த மக்கள் ஒரு சில பகுதி மக்கள் சொல்லும்போது அது வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா எங்கள் கேப்டன் வந்து உதவி செய்கிறப்போ வந்து யாரையும் வந்து கேட்டு உதவி செய்ய மாட்டார். உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு அவர் முகத்தால் பார்ப்பார். இவன் பசியோடு இருக்கிறான், இவனுக்கு சாப்பாடு தரணும். இவன் வேலை இல்லாமல் இருக்கிறான், இவனுக்கு வேலை தரணும். அவன் கை ஒடிஞ்சிருக்கான், அவனுக்கு கை உடைஞ்சதுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தில் தான் இருப்பார். அது போன்ற எண்ணத்தில் தான் இந்த தொகுதி மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்யணுன்ற எண்ணத்தில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
களத்துக்கு போயிருக்கீங்க, இவ்வளோ ஆதங்கங்கள் மக்கள் வந்து உங்ககிட்ட கொட்டுறதா சொல்றீங்க. இப்போ வந்து என்னதான் அதிமுகவோட கோட்டையா கடந்த 2 ஆண்டுகள் 9, 14 இருந்தாலும் 19ல ஜெயிச்சது காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயக்குமார் தான் ஜெயிச்சிருக்காரு. அவர் என்ன பணிகள் எல்லாம் செய்யல, கொடுத்த வாக்குறுதி என்ன நிறைவேற்றல, நீங்க என்ன குறைகள்லாம் திருவள்ளூர் தொகுதியில பாக்குறீங்க, நீங்க என்னெல்லாம் வாக்குறுதி கொடுக்க போறீங்க, இதெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு எம்பியா வந்தா?
குறிப்பாக பிரதான பிரச்சனையான திருவள்ளூர் தனி தொகுதியில் வந்து பிரதான பிரச்சனை, பெரிய பிரச்சனையாக வந்து மீனவ மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதி பழவேற்காடு. அந்த பழவேற்காடு ஆரம்பாக்கம் முதல் பழவேற்காடு வரை கிட்டத்தட்ட 14ல் தான் தூர்வாரப்பட்டது. அதிலிருந்து இதுவரையிலும் யாருமே எந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்தாலும் தூர்வாரப்படலை. அதனால் அந்த பணியை வந்து முதல்ல நம்ம கோரிக்கையாக பாராளுமன்றத்தில் வைப்போம். அது செய்து தரலைன்னா அதிமுக தேமுதிக கூட்டணி கட்சிகளோடு இணைந்து அந்த மீனவர் மக்கள் வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் முழு மூச்சாக அதுக்கு பாடுபடுவோம்.
யாரை எதிர்த்து சார் பிரச்சாரம் பண்ண போறீங்க? திமுக கூட்டணியை பிரதான எதிரியா பார்க்க போறீங்களா, நான் பாஜகவை பார்க்க போறீங்களா?
நாங்கள் எதிர்கொள்கிறது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. தேமுதிக அதிமுக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. மற்ற கட்சியெல்லாம் நாங்கள் எந்த கட்சியெல்லாம் நினைக்கல. ஏன்னா 2011 அதிமுக தேமுதிக கூட்டணியோட, அதாவது நாங்கள் தான் நாங்கள் தான் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் இரண்டாவது இடத்துல எதிர்கட்சியாக வந்தோம். அம்மையார் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆளுங்கட்சியாக வந்தாங்க, அம்மா ஜெயலலிதா அவர்கள். நாங்கள் எதிர்கட்சியாக வந்தோம். நான் தான் பெரியவன் சொன்ன திமுகவையே நாங்கள் எதிர்கட்சியிலேருந்து தள்ளிவிட்டோம். அப்போ தெரிஞ்சுங்க நாங்கள் யாருன்ட்டு.
அப்போ முதலிடத்தை நோக்கிய பயணம் தான். பாஜக வந்து உங்களுக்கு எதிரியே கிடையாது.
எதிரி கிடையாது எங்களுக்கு. ஆமாம், ஏன்னா நாங்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி. இன்றைக்கு வந்து முஸ்லீம் பெருமக்கள் வந்து பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, சிஏஏ பிரச்சனை, மக்கள் இந்த டாக்டர் இதுக்காக நீட்டு எழுதுறதுக்கு பிரச்சனை, அதே மாதிரி மதுரையில் கூட எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கலைன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை. அது அங்கே இருக்கிற அன்னைக்கு இருந்த எடப்பாடியார் வந்து அதாவது தீர்மானம் நிறைவேற்றி எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டணும்னு சொல்லிட்டு தீர்மானத்தை போட்டார். திமுக ஒரு பக்கம் பொய் சொல்லின்னு தெரியுது. அதாவது திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக இருக்க விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார் பாருங்க, நாங்கள் பேர் சொல்லலாமா, உதயநிதி.
உதயநிதி சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.
அவர் சொன்ன மாதிரி அவர் ஒத்த கல்லை எடுத்துன்னு சுற்றின்னு இருக்கார்.
அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மத்திய அரசும் அதை பற்றி செவி சாய்க்க மாட்டுது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் நாங்கள் கையில் எடுத்து அதிமுக தேமுதிக கூட்டணி பாலத்தோட மக்களுக்கு போராடி நன்மையை கேட்போம். அப்படி அவங்க தரலைன்னா மக்களோட களத்தில் இறங்கி போராடுவோம்.
பாஜக சொல்றாங்க பிரதான எதிர்கட்சியாவே செயல்பட்டு இருக்குது, கருத்தியல் ரீதியா பாஜக தான் வந்து திமுக போட்டியா இருக்கும், அதிமுக வந்து ஆட்டத்திலே இல்லைங்கிற மாதிரி பாஜக தரப்புல சொல்றாங்க.
பாஜக வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் கால் ஊன்னோன்ற ஒரு எண்ணத்தில் வராங்கன்னு சொன்னால் மத்தியில் அவங்க ஆள்றதால தான் அந்த எண்ணம் அவங்களுக்கு. எடப்பாடியார் வந்து தைரியமாக சொன்னார். அம்மையார் புரட்சி தலைவி அம்மையார் அன்னைக்கு என்ன சொன்னாங்க? மோடியா லேடியான்னு பார்ப்பேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு எடப்பாடியார் என்ன சொல்கிறாரு? மோடியா எடப்பாடியான்னு சொல்கிறாரு. அதனால அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு பயமே கிடையாது மத்தியில் ஆளும் ஆட்சியை பற்றி. அந்த ஆட்சி அதிகாரம் இருக்க தொட்டு தான் இங்கே இந்த சொன்னால் போனால் அண்ணாமலை போன்ற தலைவர்கள்லாம் இருந்துன்னு பல்வேறு சமூக சீர்கேட்டில் இருக்கிற ஒரு சிலரெல்லாம் சேர்த்துக்கின்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொல்கிறவங்க தமிழகம் முழுவதும் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல போதைப் பொருள் இந்தியா முழுவதுமே புரையோடி கிடக்குது. இதெல்லாம் வந்து தெரியணும். இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதது நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
அப்போ உங்களுக்கு போட்டி sasikanth senthil தான், பாலகணபதியை நீங்க சேர்த்துக்கவே இல்லையா எதிரியா?
ஆமாம்,
ஓகே. 2009லயும் 14லயும் சரி மூன்றாவது இடத்துல வந்து திமுக அதிமுக இல்லாம வந்து தேமுதிக இருந்திருக்காங்க. மூணாவது இடத்துல 1 லட்சத்துக்கு மேல எடுத்திருக்கிறாங்க.
உண்மை உண்மை உண்மை.
2014ல வந்து 2 லட்சத்துக்கு மேல வேட்பாளர் யுவராஜ் வந்து எடுத்திருக்கிறாரு. இப்போ 24ல நீங்க பலமான கூட்டணி அமைச்சிருக்கீங்க, அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருக்கும் போது உங்களுடைய வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமாக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்போம் என்று அதிமுகவினுடைய தொண்டர்களும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களும் சிறுபான்மை பிரிவினான SDPI, மனிதநேய மக்கள் கட்சி, இன்னும் புரட்சி பாரதம், புதிய தமிழகம், அதான் சொல்லுவாங்க நாங்கள் தான் மெகா கூட்டணி என்கிறார்கள். மக்களுக்காக பணி செய்யும் கூட்டணி எதுன்னு சொன்னால் வெற்றி கூட்டணி அதிமுக தேமுதிக கூட்டணி தான் உண்மையான வெற்றி கூட்டணி.
கேப்டன் இருந்தாங்க அந்த எலெக்ஷனுக்குலாம். ஆனா இப்ப முதல் முறையா கேப்டன் இல்லாத ஒரு விஜயகாந்த் அவர்கள் இல்லாத முதல் தேர்தலை வந்து சந்திக்கிறீங்க. அப்போ எந்த அளவுக்கு களத்துல அது எதிரொலிக்கும் நினைக்கிறீங்க? விஜயகாந்த் அவர்களுக்கான வாக்கு புரியும் நினைக்கிறீங்களா? அதாவது அவர் இல்லைங்கிற போமா?
இது அதாவது எங்கள் கேப்டனை பற்றி வந்து அவர் இருக்கும்போது இந்த மக்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு தெரியல. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கரண்ட்டில் இருக்கிற எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், சேர்மேன்கள், இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு உயர் பொறுப்பில் இருக்கிற நபர்கள்லாம் இன்றைக்கி கேப்டனை நினைவிடத்தை கோயிலாக கொண்டு நாங்கள் வணங்கி கொண்டு இருக்கும்போது கண்கூட பார்க்குறாங்க வந்துட்டு, இவர் செய்த சாதனைகள்லாம் இப்போ தான் தெரியுது எங்களுக்கு, இவர் இப்படிப்பட்ட உயர்ந்த மனிதரா, இவர் இப்படிப்பட்ட மனிதரா புனிதரான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏங்கி நாங்கள் எப்படி அவரை கும்பிட்றோமோ அதே மாதிரி அவரை கும்பிட்டுட்டு போகிறாங்க.
புரியுதுங்களா? இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு மனிதனாக பிறந்தா ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு கேப்டன் தான் உதாரணம் என்பதை, மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதை இந்த மக்களுக்கு உணர்த்திட்டு சென்றிருக்கார் கேப்டன் அவர்.
14ம் சரி, அதுக்கு முன்னாடி 2009ம் சரி, உங்க கூட்டணியில இருந்த வேணுகோபால் அவர்கள் தான் இங்க வந்து எம்பியா இருந்திருக்கிறாங்க.
உண்மை உண்மை.
இப்ப 19ல மாறின கதையை 24ல திரும்பவும் nallathambi கொண்டு வந்துருவாருன்னு நம்பலாமா?
நம்பலாம். அவர் எங்களுக்கெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து கழக மருத்துவ அணி செயலாளர், மருத்துவர், ரெண்டு முறை வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அவர் நிறைய பணிகளை செய்து தந்திருக்காரு. அவர் செய்து தந்த பட்சத்தில் அவருக்கு பிறகு வந்த ஜெயக்குமார் செய்ததை பார்த்தா பல்வேறு புகார்களை தெரிவிக்கிறாங்க. எப்படி சென்னையில் பெரிய ஜாம்பவான் கோட்டீஸ்வரன், பெரிய கோட்டீஸ்வரர் பட்டியலில் இருக்கிறார் தயாநிதி மாறன் சொல்லுவாங்க, அவரையே அங்கே காணோன்னு நாங்கள் தேடின்னு இருக்கோம். திமுக காரே எங்ககிட்ட சொல்கிறாங்க. அதே போல தான் இங்கே சொல்கிறாங்க ஜெயக்குமாரை காணோம், ஜெயக்குமார்ன்றது யாருன்னு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் சொல்கிறாங்க வேணுகோபால் அண்ணன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ட்டு இன்றைக்கும் சொல்கிறாங்க. ஏன்னா அவருடைய அறிவுரையை கேட்டு அவர் விட்டு சென்ற பணிகளை இன்னும் இந்த எங்கள் கூட்டணியில் இருக்கிற அதிமுக, தேமுதிக, இன்னும் எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, ஜனநாயக கட்சி, இது போன்ற கட்சி நிர்வாகிகளை கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன செய்யணும் அப்படின்ற பிரச்சனைகளை முன்னிறுத்தி நிச்சயமாக இங்கே சாலைகள் சரியில்லை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, நிறைய, அதாவது இந்த பகுதியில் திருவள்ளூர் தனி தொகுதியில் பார்த்தீங்கன்னா பிரதான பிரச்சனைகள் இன்னொன்று என்னென்னா இங்கே மலர் சாகுபடி வந்து அதிகம்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இங்கே வந்து அந்த சென்ட்டு தொழிற்சாலை அமைத்து தரணும்னு சொல்கிற ஒரு கோரிக்கை ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் நாங்கள் முன்வைப்போம். முன் வச்சு அண்ணன் எடப்பாடியாரும் எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையிலும், எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவருடைய தலைமையிலும் ரெண்டு பேருடைய முறையிட்டு அனுமதி பெற்று அவர்களுக்காக போராடி கேட்போம். இல்லைன்னா போராட்டத்தில் களத்தில் இறங்குவோம்.
எழும்பூர் தொகுதியில 2011ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்க. எழும்பூர் வந்து கோட்டையா இருந்தது, திமுகவோட கோட்டைன்னு சொல்லி நம்ம கடந்த நேர்காணல நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை வந்து உடைச்சது பெருமை வந்து nallathambiக்கு சேரும்.
உண்டு உண்டு,
அதே மாதிரி திருவள்ளூர் தொகுதியில அப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா அப்படின்னு?
நிச்சயமாக வரும். அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மையார் அம்மா அவர்களும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களும் கூட்டணி அமைத்து ஒரு பெரிய பலத்தோடு 6 முறை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பரிதியில் வழியை தோக்கடிச்சார். இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் கலைஞர் கேப்டன் மற்றும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய ஒத்துழைப்போடு பலத்தோடு இங்கு நாங்கள் வெற்றி பெறுவது உறுதி.
அதிமுக தேமுதிக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறுவது உறுதி.
நிச்சயமா சார். மக்களுக்கு, உங்களுடைய திருவள்ளூர் தொகுதி மக்களுக்கு நீங்க இது மூலமா என்ன சொல்லணும்னா சொல்லிக்கலாம். வந்தா என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத.
நான் வந்தால் இந்த மக்கள், அதாவது எங்களுடைய கட்சிக்காரர்கள் சொல்லும் வார்த்தையும் கேட்டு செயல்படுவேன். இந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள், வியாபார பெருமக்கள், தொழிற்சாலை வைத்திருக்கும் தொழிலாளர்கள், தொழிற்சாலை உரிமையாளர்கள், ஏகப்பட்ட, அதாவது இந்த திருவள்ளூர் பாராளுமன்றத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரிடமும் ஆலோசனை பெற்று அவர்களுக்காக பணியாற்றுவேன் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் நேரம் நன்றி சார்.
நன்றி, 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 நன்றி.